உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த மூணு பேரோட பிளான் பண்ணி ராகவை தூக்குனாங்கல்ல, அது இந்த பிளானில் வந்துட்டு இவங்களுக்கே தெரியாமல் நிவனோட அம்மா வந்துட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி குமரன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். ஸோ இப்போ இவங்களுக்கு தெரியாமல் இவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லி இவங்க நினச்சிட்டு இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு பயங்கர கோபம் எல்லாமே நிவின் மேலே தான் இருக்கும். ஏன்னா நிவனுக்கு வந்து இந்த பிளான் தெரிஞ்சிருந்துமே என்கிட்ட மறைச்சிட்டானே, என்னை இதுக்கு தான் வந்துட்டு சும்மா போயிட்டு நீ கூட்டுவாமா நீ போமா நீ போமான்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட பயங்கரமாக அவங்க சண்டை போடுறாங்க. மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவனை என்ன தப்பாக நாங்கள் பண்ணோம், அவனை ஏதாவது நாங்கள் பண்ணிட்டோமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு. ஏன்டா நீ இந்த வேலை பார்க்குறதுக்கு நீ திருந்திட்டேன்னு தான் நான் நினச்சேன், நீ இந்த வேலை பார்க்குறதுக்கு அதுக்கு ஏன்டா என்னை வேற கூட்டு சேர்த்திருக்க, என் அண்ணன் என்னடா என்னை பற்றி நினப்பாங்க, என்கிட்ட நீ ஏதாவது சொல்லியிருக்கலாமே நிவன், நீ திருந்திட்டேன்னு நம்பி வேற நான் அவன்கிட்ட சொன்னேன்டா, முன்னாடி மாதிரிலாம் நீ இல்லைன்னு, இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவும் கோவமாக திட்டுறாங்க. நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், நீ வர வர என்கிட்டயே நீ வந்து பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்ட, நிறைய நடிக்க ஆரம்பிச்சிட்ட, நான் ஊருக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஸோ இவங்க கிளம்பும் போது அம்மா வேணாமா, இப்போ வந்துட்டு ராகவை தூக்கி நாங்கள் இது பண்ணதில் அங்கே வந்துட்டு பசுபதி செம்ம டென்ஷனில் இருப்பார். பத்தாததுக்கு ராகவ் ராகினி ரெண்டு பேருமே வந்துட்டு அவரை பயங்கர டென்ஷன்லேயே வச்சுட்டு இருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணலாங்கிற பிளானில் இருந்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எதுவும் எங்களை பண்ண முடியாது, அதெல்லாம் இந்நேரம் பயந்துருப்பார் அந்த ஆள், இதுக்கு மேலேயும் வந்துட்டு ஏதாவது பண்ணணும்னா அவ்வளோதான் அந்த ஆளுக்குன்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் நீ அங்கே போன அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுவாருமா அந்த ஆள், அதனால நீ அங்கே போகாத அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அந்த ஆளுக்கு இருந்தாலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காதடா, ஒழுங்கா மரியாதையாக பேசி பழகு அப்படிங்கிறாங்க. அந்த ஆளுக்குலாம் என்னம்மா மரியாதை, சும்மா அடாவடி பண்ணி அடுத்தவங்க சொத்தை அபகரித்து வச்சுக்கிட்டு அவங்களே ஆட்டம் காட்டிட்டு இருப்பாரு, அந்த ஆளுக்குலாம் மரியாதை வேற கொடுக்கணுமா, நீ விடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அம்மாவும் பையனும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு யமுனா அங்கேருந்து பார்த்துட்டு இவங்களுக்கு என்ன பிளான்னா, ஐயோ இப்போ நிவின் வந்துட்டு இருக்க வச்சிட்டாரு அப்படின்னா இவங்க வேற ஏதாவது ஒரு சைடு சுள்ளு சுள்ளுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, இதை நிவின் வேற நம்ம கிட்ட சரியா பேசுறது இல்ல, இதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவும் நம்மளை மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம போயிட்டு அவங்க கிட்ட எப்படியும் நம்ம ஒன்று சொன்னோன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக தான் அவங்க பேச போறாங்க, அதனால நம்ம போய் நம்மளும் சேர்ந்து நிவின் கூட சேர்ந்துட்டு அவங்கள இங்கேயே இருங்கன்னு நம்ம சொல்லுவோம், இதுக்கு வேற நாளைக்கு நான் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நீ தான் சொல்லிட்டே இருக்க உன் பொண்டாட்டி சொல்கிறாளாடா அப்படிங்கிற மாதிரி வேற பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இவங்க போயிட்டு, அதான் அவ்வளோ தூரம் சொல்கிறாருல்ல அவங்க பையன், பேசாமல் இங்கேயே இருந்துருங்களேன், அவரை விட்டுட்டு நீங்கள் மட்டும் தனியாக போய் அங்கே என்ன பண்ண போகிறீங்க, இங்கே அவரும் தனியாக தானே இருக்காரு, அதனால இங்கேயே இருந்துருங்களேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே இவங்க நிவினோட அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரு மாதிரி புருவத்தை தூக்கிட்டு மேலே கீழே பார்த்து முறைச்சிட்டு, நான் இங்கே இருக்கணுமா இருக்கக்கூடாதான்னா நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, இது என்னோட வீடு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருட்டுன்னு உள்ளே போயிடுறாங்க. இப்போ இவங்க இருக்க போகிறாங்களா இல்லை கிளம்ப போகிறாங்களானே தெரியலையே, அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிட்டாங்களே, ம் போயிட்டு பேக்லாம் எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க எட்டி பார்த்துட்டு நிற்கிறாங்க. அவங்க வெளியில் ஆளே வரல, வருவாங்க வருவாங்கன்னு இவங்க எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப நேரமாக இவங்க எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கதை நிவனும் கவனிக்கிறாரு. என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படிங்கும்போது, இல்லை உங்கள் அம்மா வீ உள்ளே போனாங்க ரூம்குள்ளார, கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ தானே அவங்கள இருக்க சொன்ன, இப்போ கிளம்பிட்டாங்களான்னு கேட்குற அப்படிங்கும்போது, அப்போ நிஜமாவே அவங்க இங்கே தான் இருக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்போ என்ன அவங்க இங்கே இருக்கிறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பயங்கரமாக சிரிக்கிறாரு நிவனை. இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படிங்கும்போது, நீ சொன்னால் எங்கள் அம்மா கிளம்பி போயிடுவாங்க, இங்கே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தானே நீ சொன்ன, ஆனால் எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் கிடையாது, நீ நம்ம என்ன நினச்சாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக நீ, அது முக்கியமாக நீ நினச்சின்னா எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாங்க, நீ அதை செய்யன்னு சொன்னீன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு அதை செய்ய மாட்டாங்க, நீ என்ன எங்கள் அம்மாவையும் சரி என்னையும் சரி நீ ஒழுங்காகவே புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி கோவமாக பேசிட்டு கிளம்பி போயிடுறாரு. ச்சே, இவங்க வேற இங்கே இருந்துட்டு நம்மளை வந்து கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. ஒரு சைடு நிவின் வந்து நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாருன்னா இப்போ நிவின் நம்மக்கிட்ட பேசாததை வச்சு இவங்க நம்மளை ரொம்ப இலக்காரமாக நினைக்கிறாங்க. இவங்க வேற ஒரு சைடுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க அம்மா இல்லைனா கூட லேட் நைட் ஆச்சு அப்படின்னா ஏதாவது நம்ம செஞ்சு வைக்கிறத சாப்பிட்டுட்டாவது இருப்பார். இப்போ இவங்க வந்து அதுலேருந்து இவங்க கிட்ட சொல்லில சமைக்க சொல்லிட்டு இருக்காரு, அதுவே பெரிய கடுப்பாக இருக்குது, கிளம்பி தொலைய மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இவங்க கடுப்பாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வந்து வளகாப்பு விஷயத்தை பற்றி பேசிட்டு போயிருப்பாங்க இல்லையா? அப்போவே தாத்தா நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு, கல்யாணி நான் என்னெல்லாம் வீட்டில் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேனோ அதையே தான் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்க, ஒழுங்கா வாயை மூடிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்க ஒவ்வொரு வார்த்தையுமே சுருக்கு சுருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல தாத்தா கூட சொல்லியிருப்பாரு, நான் வந்துட்டு இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு பாட்டி ஆசைப்படுறாப்பா, செய்ய வேண்டிய முறையெல்லாம் இது அஞ்சாவது மாதம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கும் ஆசையெல்லாம் ஒன்றும் கிடையாது, செய்ய வேண்டிய வழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அதை இது பண்ணணுங்கிறக்காக தான் நான் செய்யணும்னு சொல்கிறேன். முக்கியமாக வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு அஞ்சாவது மாதத்துக்கு வந்துட்டு பொண்ணு மாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பலகாரம் பூ எல்லாமே கொடுக்குறது வழக்கம், அதை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் ஆசைப்படுறேன். அப்படியே அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு திரும்ப அனுப்பி வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த ஆசை இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கடமைக்காக வந்துட்டு செய்யணும் அப்படின்னா அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜயும் யோசிச்சுட்டு இல்லை அது செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்டா வீட்டில் வந்து நீ ரெண்டு நாள் தங்கணும்னு சொல்லிட்டு நீ அப்படி சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு பாட்டி கேட்குறதுக்கும் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அங்கே பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை, நான் ஏழாவது மாதமே பண்ணிக்கலாம், இப்போதைக்கு அது வேண்டாம், தான் எல்லாம் கொண்டு வந்துட்டீங்கல்ல, அதெல்லாம் அவள் சாப்பிட்டாலே போதும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் விட்டுறாரு. ஸோ வீட்டுக்கு அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் தாத்தா பயங்கரமாக சத்தம் போடுறாரு, என்ன தான் நினச்சிட்டு இருக்க கல்யாணி நீ, எதுக்கு அப்புறம் அவங்கள தேடி போய் நீ இப்படி மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு, நீ அதுக்கு அங்கே வராமல் இருந்திருக்கலாமே, நானே கூட போய் பேசிட்டு வந்திருப்பேன், இல்லை இதை செய்யாமல் கூட நீ விட்டுருந்துருக்கலாமே, அங்கே போய் வந்துட்டு காவேரி கிட்ட ஒழுங்காக பேசலை, திட்டுற மாதிரியே எல்லாரையும் பேசிட்டு இருக்க, அதில் அங்கே வந்துட்டு ஆசையே இல்லைன்னு சொல்கிறேன், நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு வேற மாதிரி ஒன்று வேற சொல்லிட்டு இருக்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்க நீ, அந்த பொண்ணு மாசமாக இருக்க பொண்ணை நீ கஷ்டப்படுத்தணுமா, அந்த பொண்ணு முகமே வாடி போச்சு, என்ன தான் நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. நீங்கள் சும்மா இருங்க, எனக்கு அவள் மேலே எப்பயுமே நான் அந்த மன்னிப்பே நான் கொடுக்க மாட்டேன் அவளுக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி என்னதான் காவேரி ஒன்று பண்ணிட்டா, நீ எதுக்கு இப்படியே பேசிட்டு இருக்க, அவள் வந்து நம்ம குடும்ப வாரிசை சுமந்துட்டு இருக்கா கல்யாணி, இப்படிலாம் பேசாத அப்படிங்கிறாரு. நீங்கள் சும்மா இருங்க, எங்கள் ஆசாசையாக வளர்த்த என் பேரனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டால, அவ பிரிச்சு தானே அங்கே கூட்டிகிட்டு போய் உட்காந்துட்டு இருக்கா, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க, நான் முன்னாடி எது சொன்னாலும் சரிங்க பாட்டின்னு சொல்லி கேட்குறவன் இன்னைக்கு நான் வாடான்னு சொல்லி கூப்பிடுறேன், அப்போ கூட என் பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு நான் எப்படி தனியாக வருவேன், நான் வரமாட்டேன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பேசுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, அவன் வந்துட்டு பொண்டாட்டி மாசமாக இருக்கா, ஸோ குழந்தை வயிற்றுல இருக்கும்போது நீ அவள் வேணா இங்கே இருக்கட்டும், நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் வாயில என்னதான் வச்சிருக்க, நீ கூச்சமே இல்லாமல் நீ அப்படி கூப்பிடுறியே, எந்த புருஷன் தான் வருவா நீ சொல்லு, அதுவும் காவேரி நல்ல பொண்ணு கல்யாணி, நீ எப்படி நீ இப்படிலாம் யோசிக்கிற அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தான் தூக்கி தலையில் வச்சுட்டு ஆடணும், எனக்கு அவள் பண்ணுறது எதுவுமே பிடிக்கல, என் பேரனை சுத்தமாக பிரிச்சுட்டா அவளை பற்றியே இனிமேல் பேசாதீங்க, நான் எது செஞ்சாலும் உங்களுக்காக கடமைக்கு தான் வந்து நிற்பேன், மனசாரெல்லாம் நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திமிரா பேசிட்டு போயிடுறாங்க.
ஸோ இந்த கேப்பில் என்ன ஆகுதுன்னா தாத்தாவுக்கு ஒரு கால் வருது. ஸோ தாத்தா கால் அட்டன் பண்ணி பேசும்போது தான் சொல்கிறாங்க, அந்த காம்படிட்டர் கம்பெனி இருக்கு இல்லையா, விஜய் வந்து இன்டர்வியூக்கு போனார், அந்த கம்பெனிலேருந்து விஜய் இன்டர்வியூக்கு போன விஷயம் எப்படியோ வந்துட்டு இவங்க கம்பெனிக்கு தெரிஞ்சு அங்கேருந்து தாத்தாவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஜய் சார் போயிட்டு அங்கே இன்டர்வியூக்காக போயிருக்காரு, அங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னா எனக்கு மேலே உள்ள போஸ்டிங் தான் சார் கொடுக்க முடியும், தப்பாக நினச்சிக்காங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதை கேட்டோடனே தாத்தா ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிடுறாரு. ஏன் பேரன் இன்னொரு கம்பெனியில் போய் வேலைக்கு கேட்டானா, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகி அப்படியே உட்காந்துடுறாரு. ஸோ அடுத்ததான் கொஞ்ச நேரத்தில் இவங்க வந்துட்டு என்னங்க ஆச்சு, ஏங்க அப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, காஃபி ஏதாவது தரவா அப்படிங்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஃபோனு ஃபோன் பேசினதுலேருந்து நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நம்ம இதை கல்யாணி கிட்ட சொன்னோன்னா ஏற்கனவே காவேரி மேலே கோவத்தில் இருக்கா, இப்போ விஜய் படுற கஷ்டம் இப்படி போய் வேலையெல்லாம் தேடிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சால் ரொம்பவும் இவ கோவப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஒன்றும் இல்லை கல்யாணி, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தேன், ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க, அதை தான் பேசிகிட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே மறைச்சிடுறாரு. ஸோ திரும்ப தாத்தா வந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாரு. ஆ தாத்தா சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னும் போது விஜய் என்னப்பா நீ பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாரு. ஆ ஏன் தாத்தா இங்கே தான் உட்காந்து காவேரி கூட சும்மா பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் நான் அதை பற்றி கேட்கலப்பா, நான் காலையில் கூட உங்ககிட்ட சொன்னேன், உனக்கு பைசா ஏதாவது தேவைன்னா நம்ம கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கோப்பா அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், வேண்டான்னு சொன்னேன். இப்போ நீ என்ன பண்ணியிருக்க, போய் நீ கம்பெனியில் போயிட்டு வேலைக்கு இன்டர்வியூக்கு போனியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இப்போ விஜய்க்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஆ தாத்தா ஆமாம் தாத்தா அப்படிங்கிறாரு. என்னடா விஜய் நீ பண்ணிட்டு இருக்க, நீ செய்யக்கூடிய வேலையா அதெல்லாம், நீ எவ்வளோ பெரிய கம்பெனிக்கு எம்டிடா, உன் கீழே எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, நீ போய் இன்னொருத்தங்கிட்ட வேலை கேட்டுட்டு நீ போய் நின்றுருக்க, இதெல்லாம் கேட்கவே முடியல விஜய், இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நான் உயிரோட இருக்கேனா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்றாரு. தாத்தா தாத்தா ப்ளீஸ் தாத்தா, ஏன் தாத்தா இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கும்போது, உன்னோட சொத்துடா இவ்வளவும், நீ இவ்வளோத்தையும் விட்டுட்டு போய் அங்கே இவ்வளோ கஷ்டப்படணும்னு என்னடா இருக்கு, ஏன்டா இப்படி பண்ற, தயவு செஞ்சு வீட்டுக்கே வந்துரு விஜய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஸோ அதுக்கு இப்போ விஜய் என்ன சொல்றாரு, தாத்தா காலையிலே நீங்க கேட்டீங்கல்ல என்ன சொன்னாங்க, நான் வேணா உனக்காக மன்னிக்கிறேன், நீ வேணா வீட்டுக்கு கூட்டு வரதுனா கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு ரெண்டு மனசா சொல்றாங்க தாத்தா. காவேரியை வந்துட்டு அவங்க முழுசா அவளுக்குன்னு உரிய மரியாதை கொடுக்கணும் தாத்தா, நான் அதுக்காக தானே போராடிட்டு இருக்கேன், அவளை வந்துட்டு அவங்க சுத்தமா ஒரு மனுஷியாவே கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்களே, எனக்காக ஏத்துக்கிறேங்கிறாங்க, ரெண்டாவது என்னோட வாரிசு அவ வயித்துல இருக்கு அப்படிங்கறனால அதுக்காக வேணா ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க, இதுல என்ன தாத்தா, அதெல்லாம் வந்து தா பாட்டிக்கு புரியணும் தாத்தா, அது வரைக்கும் நான் எதையுமே அங்கே யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. ஸோ தாத்தா வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு கல்யாணி கிட்ட பேசி புரிய வச்சு அதுக்கப்புறமா இவங்க எப்போ சேர்ந்து திரும்ப பழைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போ திரும்ப போதோ தெரியல, அதுக்கு எத்தனை வருஷம் ஆக போகுதுன்னு கூட தெரியல, டேரக்டர் எப்படி கொண்டு போறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போகும். ஸோ இந்த மாதிரியான எபிசோட்ஸ் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.